அண்ணா சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அம்மா நீ கண்ணு முழிச்சிட்டே, இனி உனக்கு சாவே இல்லை, நீ பொழைச்சிட்டம்மா, பரணி உன்னை எப்படியோ காப்பாத்திட்டாங்கிறாங்க. முத்துப்பாண்டி அழுதுகிட்டே சொல்றாங்க. இதை பார்த்த பாக்கியம் சொல்றாங்க, இல்லை முத்துப்பாண்டி நான் அப்படி கிடக்கும்போது கூட நீ அம்மா அம்மான்னு கதறினே பாரு, அந்த குரல் மட்டும்தானே என் காதுல ஒழிச்சுக்கிட்டே இருந்ததுங்கிறாங்க பாக்கியம்.
பரணி
நீ மட்டும் இல்லை பாண்டி, நீயும் சேர்ந்து தான் என்னை காப்பாத்திருக்கேன்னு பாக்கியம் சொல்றாங்க. இதை கேட்டதும் கையை பிடிச்சிக்கிட்டு கதறி அழுதுகிட்டு இருக்கிறாங்க முத்துப்பாண்டி. சனியனும் சவுந்தரபாண்டியும் அந்த கதவு வழியே பார்த்துட்டு, பாத்தியாலே பாண்டி அம்மா மேல எம்பிட்டு பாசமா அழுவுறான் பாரு, இவன் இப்படி மாறுவான்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு கூட பார்க்கலங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஐயா இருக்காத பெண்ண, என்ன இருந்தாலும் பெத்த தாயல்ல வாங்குறாங்க சனியன். உடனே சவுந்தரபாண்டி அங்கங்கேயும் போறாங்க. பரணி வெளியில வந்து நல்ல வேலை, வேற எந்த டேமேஜும் ஆகல, உடல் 2 டேமேஜ் ஆயிருக்கு, தையல் போட்டிருக்கு, இருந்தாலும் நிறைய ரத்தம் போயிருக்கு.
ஆனா
எஸ்கே இதுக்கு மேல நீ தாண்டி அம்மாவை பாத்துக்கணும்னு கேக்குறாங்க பரணி. ஏ பரணி நான் நல்லா பாத்துக்கிறேங்கிறாங்க எஸ்கே. போலீஸ் இன்ஸ்பெக்டர் அந்த இடத்துக்கு வராங்க. வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்றாங்க. யாரு? நாங்க யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலையேங்கிறாங்க முத்துப்பாண்டி. இல்ல பாக்கியத்த அம்மாவை குத்துனதா சவுந்தரபாண்டி எனக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்றாங்க. ஐயோ பாக்கியம், இந்த மாதிரி இந்த விளங்காத பையன் இந்த நேரத்துல கூட போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கானேங்கிறாங்க வைகுண்டம்.
சண்முகம்
கோயில்ல உளுந்தது உளுந்தபடி அப்படியே முருகனையே துணைன்னு கிடக்குறாங்க. அந்த இடத்துக்கு வெட்டுக்கிளி ஓடி வந்ததும், அண்ணே அண்ணே என்னண்ணே உன்னைய ஊரெல்லாம் தேடிட்டு இருக்கிறேன், நீ இங்க வந்து படுத்து கிடக்குறியேங்கிறாங்க. லே வெட்டுக்கிளி எங்க அத்தைக்கு எப்படி இருக்குது, ஏய் தயவு செய்து நல்ல செய்தி மட்டும் சொல்லு, கெட்ட செய்தி சொல்லிடுறதுல அப்படின்னு கெஞ்சி கேட்குறாங்க சண்முகம். அண்ணே கெட்ட செய்தி எதுவுமே இல்லை, நல்ல செய்தி தான், அத்தை பொழைச்சிக்கிட்டுதுங்கிறாங்க. அப்பனே முருகா உனக்கு கொடான கோடி நன்றி, அத்தை பொழைச்சிக்கிட்டது காப்பாத்திட்டே அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க சண்முகம்.
வெட்டிக்கிளி
எப்படிடா எப்படி காப்பாத்துனாங்கன்னு கேட்குறாங்க. நம்ம மதினி தான் காப்பாத்துச்சு, நைட்டு பூரா ஆஸ்பத்திரியில டாக்டர் யாரும் இல்லை, மதினி தான் பேய் மாதிரி போராடி எப்படியோ நம்ம அத்தையை காப்பாத்திருச்சுங்கிறாங்க வெட்டுக்கிளி. எப்படியோ மதினி காப்பாத்திட்டாங்க, இனிமே பயப்பட வேண்டியது இல்லைங்கிறாங்க. என்னையும் அவ தான் காப்பாத்தினா, அப்படியே விட்டுருந்தா நானும் போய் சேர்ந்துருப்பேன் இல்லைங்கிறாங்க சண்முகம். அண்ணே அப்படியெல்லாம் இல்லை, அத்தை கண்ணு முழிச்சதும் உன்னை தான் கேட்டுச்சு, வா நே போய் அத்தையை பார்க்கலாம் வா அப்படின்னு சண்முகமும் வெட்டுக்கிளியும் ஆஸ்பத்திரி போய் பாக்கியத்தை பார்க்குறாங்க.
சண்முகம்
வெட்டுக்கிளி ரெண்டு பேரும் வந்து பாக்கியத்தை பார்க்க வரும்போது பாக்கியம் நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. ஏல கண்ணு முழிச்சிட்டுன்னு சொன்னீங்க அப்படின்னு சண்முகம் கேட்குறாங்க. ஆமாண்ணே கண்ணு முழிச்சுதான் இருந்தது, மாத்திரை மருந்தெல்லாம் கொடுக்கறதுனால இப்போ கொஞ்சம் அசந்து தூங்கும் போல இருக்கு, மதினி வரதுக்குள்ளேயே சீக்கிரம் உசுப்பி விட்டு எழுப்பி பாருனே அப்படிங்கிறாங்க வெட்டுக்கிளி.
அத்தே
சண்முகம் வந்திருக்கேன், கண்ணு முழிச்சு பாரத்தே, எல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் தான் அந்த முட்டா பயலுக்கு அறிவே வருது, அத்தே தயவு செய்து கண்ணை முழிச்சு பாரத்தே அப்படின்னு பாக்கியத்தோட கையை பிடிச்சிக்கிட்டு கதறி அழறாங்க சண்முகம். பரணி அப்பவே சொன்ன ஆத்திரத்தை அடக்கு, உனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா கஷ்டப்படணும் அப்படின்னு சொன்னா நான் தான் கேட்கவே இல்லை.
அந்த
ஆள் எப்பவுமே என்னையும் என் குடும்பத்தையும் அசிங்கப்படுத்திக்கிட்டே இருப்பாரு, அதனாலதான் அந்த கோபத்துல தான் நான் இப்படி வெட்டினேன். அவரை வெட்டுறதுக்கு தான் அருவாளை தூக்கிட்டு வந்தேன், ஆனா உனக்கு இப்படி ஆகும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. பரணி அவ சொன்னதை நான் கேட்டிருக்கணும், நான் கேட்கல, என்னை மன்னிச்சிடத்தேன்னு கதறாங்க.
சொல்லுச்சு
பாக்கியம் கண்ணு முழிச்சு, சண்முகம் அழுகாத, எனக்கு ஒன்றும் ஆகல பாரு, நான் கண்ணு முழிச்சிட்டேன் பாரு, உங்ககிட்ட பேசுறேன் பாருங்கிறாங்க. அத்தே நான் என்ன சின்ன காரியமா பண்ணியிருக்கேன், நீ மன்னிக்கிறதுக்கு உன் மனசு ரொம்ப பெருசத்தை, இம்பிட்டு பெரிய பாவத்தை பண்ணிட்டு கூனி குறுகி நிக்கிறேன் பாரத்தை, எனக்கு அம்மா இல்ல, அதுக்கு மேல உன்னைய போய் நான் இப்படி குத்திட்டேன்னு அழுகுறாங்க.
நீ சண்முகம்
சண்முகம் கோட்டிக்கார பையில அழுகாத, நீயாவா என்னை குத்த வந்த, நானா தானே குறுக்க வந்து விழுந்துட்டேன், என்னத்தை சொல்றீங்கன்னு வெட்டிக்கிளி கேக்குறாங்க. ஆமா இவன் ஒன்னும் வேணும்னெல்லாம் குத்தல, இவன் அந்த ஆளை குத்து தான் போனான், ஏன் சண்முகம் மருமவன் அவரை கொண்டுட்டு இவன் செயலுக்கு போகக்கூடாதுல்ல, அதுக்கு பயந்து தான் நான் குறுக்க போனேங்கிறாங்க பாக்கியம்.
இவங்க
எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது கரெக்டாக பரணி வந்துடுறாங்க. வந்ததும் கோவத்துல அப்படியே சண்முகத்தோட சரட்டு பிடிச்சிடுறாங்க. நான் சார் இங்க எதுக்குடா வந்த, எங்க அம்மா உசுரை பறிக்கிறதுக்கு வந்திருக்கியா, கொஞ்சம் நஞ்ச உசுரையும் எடுத்துட்டு போலான்னு வந்தியா, முதல்ல வெளியே போன சரட்டு பிடிச்சி இழுத்து தள்ளுறாங்க.
இருக்கிற மதனி
அண்ணன் ஒன்னும் குத்துல, அம்மா தான் குறுக்க வந்துட்டாங்களா அப்படின்னு வெட்டுக்கிளி சொல்றாங்க. யாரு இவனா சொன்னா உங்ககிட்ட அப்படின்னு கேக்குறாங்க. பரணி சொன்னாங்க, நீங்க வேணாலும் கேட்டு பாருங்கன்னு சொல்றாங்க வெட்டுக்கிளி.
அத்ததான்
ஆமாடி பரணி, அவன் ஒன்றும் என்ன குத்து வரல, நான் தான் போய் விழுந்துட்டேன், அவன் என்னை ஆசையாக பார்க்க வந்திருக்கான், அவனை விட்டுல அப்படின்னு கேட்குறாங்க பாக்கியம். ஏ வெட்டுக்கிளி, ஒரு செகண்ட் தான் நான் அனுமதி கொடுப்பேன், ஒழுங்கா உங்க அண்ணனை கூட்டிட்டு இங்கேருந்து வெளியில போயிடு, இல்லைன்னா நடக்கிறதே வேறங்கிறாங்க பரணி. சிஸ்டர் இவனெல்லாம் சொன்னா கேட்க மாட்டான், செக்யூரிட்டியை கூப்பிடுங்கிறாங்க. சார் டாக்டர் மேடம் தான் கோவப்படுறாங்களே, நீங்கள் வெளியில் போங்கன்னு சிஸ்டர் சொன்னதும் சரின்னு சொல்லி சண்முகம் வெளியில் வந்துடுறாங்க. அதே அன்னைக்கு பாக்கியமும் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வராங்க. முத்துப்பாண்டி, சவுந்தரபாண்டி, சனியன், எசிகே எல்லாரும் பாக்கியத்தை கூட்டிட்டு வர்றாங்க. வீட்டுக்கு முன்னாடி வந்ததும் ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு எசிக்கு போய் 6 1 எடுத்துட்டு வராங்க.
இந்தாங்க.
இந்த சூடத்தை பற்ற வைங்கன்னு முத்துப்பாண்டி கையில் கொடுக்குறாங்க. முத்துப்பாண்டியும் பற்ற வைக்கிறாங்க. அந்த இடத்துக்கு சவுந்தரபாண்டி இலக்காரமா பேசுறாங்க.
அண்ணக்கார
வந்து குத்திட்டு போவானா, தங்கச்சிக்காரி ஆராத்தி எடுத்து அழைச்சிட்டு போவாளாம். இது என்ன கொடுமை கொடுமை கொடுமைங்கிறாங்க சவுந்தரபாண்டி. அப்பா அத்தான் ஒன்று அம்மாவைய குத்து வந்தாரு, உன்னைத்தானே குத்து வந்தாரு, உங்களை காப்பாத்துனதுனால தான் அம்மா குத்து வாங்கிட்டாங்க, இந்த குத்து உங்களுக்கு இல்லையேன்னு நீங்க சந்தோஷப்படுங்க, சொன்னது சரியா முட்டை ஓட்டுன்னு கேட்குறாங்க சிவபாலன்.
நான்
லே என்னல இது கூட பேச வந்துட்டேன் அப்படின்னு கேட்குறாங்க சவுந்தரபாண்டி.
எல்லாம்
சிவபாலா அத்தை தான் வந்து குறுக்க விழுந்துச்சா இல்லை இவரே இழுத்து நிப்பட்டினாரான்னு தெரியலையே சிவபாலாங்கிறாங்க எஸ்கே. ஏலே ஒழுங்கு மரியாதையை ஆராத்தி எடுத்துட்டு போக மாட்டியான்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி. நாங்கள் மரியாதையை தான் ஆரத்தி எடுத்துட்டு போகிறோம்னு சொல்லிட்டு எஸ்கே அங்கேருந்து போகிறாங்க. பாக்கியம் உள்ள வராங்க. அப்போ வக்கீல் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வக்கீலே வாங்க வாங்க இப்போ தான் வந்தீங்களாங்கிறாங்க. ஆமாங்க ஐயா இப்போ தான் வந்தோங்கிறாங்க. எங்க இப்போ தான் நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்திருக்கேன், அதுக்குள்ளே எதுக்குங்க வக்கீல் எல்லாம்னு கேட்குறாங்க பாக்கியம். பாக்கியம் உன் உடம்பு சரியாகிற வரைக்கும் கோர்ட்டு காத்திருக்குமா, நாளைக்கு நீ தானே சாட்சி சொல்ல கோர்ட்டுக்கு வரணும்னு கேட்குறாங்க சவுந்தரபாண்டி.
நாளைக்கு இதை
கேட்டதும் பாக்கியத்துக்கு அப்படியே இடி விழுந்த மாதிரி இருக்கு. என்னடா இது, இப்போ கூடவா நம்மளை இந்த மனுஷன் இப்படி அலக்கழிக்கிறாருன்னு நினைக்கிறாங்க. என்ன ஏதுன்னு அவர்கிட்ட முக்கியமாக சொல்றதுக்காகத்தான் வக்கீல் வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க சவுந்தரபாண்டி. இது நாளைக்கே சாட்சி சொல்லணுமான்னு கேட்குறாங்க பாக்கியம். ஆமா மேடம், நாளைக்கே அவசரமா நீங்க சாட்சி சொல்லியே ஆகணுங்கிறாங்க வக்கீல்.
நாளைக்கு
நாளைக்கே விசாரணை நடக்க போகுதுங்கிறாங்க வக்கீல். இங்க பாருல, உன் மருமகன் ஒன்று சும்மா மாட்டல, சாட்சியோட தான் மாட்டியிருக்கான், அதனால நீ வந்து நாளைக்கு சாட்சி சொல்லியே தான் ஆகணுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. நான் வந்து பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறாங்க பாக்கியம். மேடம் நீங்க வந்து உண்மையை சொன்னீங்கன்னா போதும், மற்றதெல்லாம் கோர்ட்டு பார்த்துக்குங்கிறாங்க வக்கீல்.
அம்மா
நாளைக்கு தானே கோர்ட்டு, நீ போய் இப்போ ரெஸ்ட் எடுன்னு முத்துப்பாண்டி சொல்லிடுறாங்க. சிவபாலா கூட்டிட்டு போடாங்கிறாங்க. பாக்கியத்தை கூட்டிட்டு போறாங்க சிவபாலன். ஐயா உங்களை குத்திருந்தா கூட இந்த அளவுக்கு கவனிச்சிருக்க மாட்டாங்க போல இருக்குது, இப்போ சின்னையா கூட அம்மா பக்கம் தாண்டிட்டாங்க போல இருக்குதுன்னு கேட்குறாங்க சனியன். ஏ சனியா, முத்துப்பாண்டி ஏன் புள்ள ஏதோ அம்மா ரத்தத்தோட கிடக்குறாளேன்னு அந்த ரத்தத்தை பார்த்து அப்படியே அந்த பக்கம் தாண்டிட்டான், எல்லாம் டெம்பரவரி தான், உண்மையான விசுவாசத்தை என்கிட்ட தான் காட்டுவாங்கிறாங்க. ஐயா அதுக்கு பேரு பாசம், அது விசுவாசம் கிடையாதுங்கிறாங்க. எல்லா மண்ணாங்கட்டியும் எனக்கு ஒண்ணுதான் இல்ல, நாளைக்கு நடக்க போதுவாரு அதுதான் முக்கியம்.
கேஸ்
இவ மட்டும் சரியா சாட்சி சொல்லிட்டா சண்முகம் கதை இதோட முடிச்சது.
7
7 வருஷம் எந்த பிரச்சனையும் இல்லாம நம்ம சந்தோஷமா இருக்கலாங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
ஐயா
நம்ம அம்மா சண்முகத்துக்கு எதிராக சாட்சி சொல்லுவாங்களான்னு சனியன் கேக்குறாங்க. லே சனியா, நான் எதுக்கு இருக்கேன், சொல்ல வெப்பம் பாரு. பாக்கியம் அப்படியே மெல்ல மெல்ல கட்டல்ல எழுந்திருச்சு கோந்தபடி படுத்திருக்காங்க. அந்த இடத்துக்கு முத்துப்பாண்டி போய் அம்மா பரணி சொன்னதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்குல்ல, ஒரு சின்ன வேலை கூட நீ செய்யக்கூடாதுமாங்கிறாங்க முத்துப்பாண்டி.
லேடி
பாண்டி நான் செய்யறேன்னு சொன்னாலும் எசைக்கு விட்டுருவாளடா, நல்லா இருக்கும் போதே அதை செய்யாத இதை செய்யாதும்பா, இப்போ வயிற்றுல கட்டு போட்டிருக்கும் போது என்ன செய்ய விட்டுருவாளா என்னங்கிறாங்க பாக்கியம்.
நான்
அத்தை கட்டு போட்டிருக்கையில காலை கீழே வச்ச கரண்டியாலேயே ஒரு போடு போட்டு வைத்தேங்கிறாங்க.
அங்கே
எஸ்கிட்டு இங்கிட்டு நகரப்படாது, எல்லா வேலையும் நானே பார்த்துக்கிறேன். இத்தனை நாளாக உங்க மேல பாசம் காட்டாத உங்க மகனை கொஞ்சம் அடக்கி வாசிக்க சொல்லுங்க, ஏன்னா பாசம் பொங்கி வலியுதுங்கிறாங்க எஸ்கே. ஏ என்னடி இது, என்னடி நக்கலா, எங்க அம்மா மேல பாசம் இல்லைன்னு யாரடி சொன்னா? இம்புட்டு நாளும் அப்படி ஒன்றும் இல்லையேங்கிறாங்க எஸ்கே. ஏன் இல்லைன்னு நான் சொன்னேன் உங்ககிட்ட?
எனக்கு
எங்க அம்மா மேல பாசம் இல்லைன்னு உங்ககிட்ட யார் சொன்னதுங்கிறாங்க. சொன்னா தான் தெரிஞ்சுக்கணுமா? ஏன் நடந்துக்கிட்டு பார்த்தா எனக்கு தெரியாதாங்கிறாங்க எஸ்கே.
என்ன
டைலாக்கெல்லாம் அடிச்சு விடுறீங்க, இது உங்களுக்கெல்லாம் செட் ஆகாது, விட்டுருங்கிறாங்க எஸ்கே. முதல்ல அம்மாவுக்கு போய் ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வாங்குறாங்க.
ஏய்
அட சும்மா சீன் போடாதீங்க, புது மருமக மாதிரி சீன் போட்டுக்கிட்டு எங்களுக்கு எல்லாம் தெரியும்ட்டு போறாங்க எஸ்கே.
ஏய்
அடிச்சேன்னு வச்சுக்கோ ஒழுங்கா போயிருங்கிறாங்க. இங்கே அடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கே கண்ணத்தை காட்டுறாங்க. அப்பாடா இப்பதான் சண்முகம் எதுக்கு குத்துனாங்கிறது காரணமே எனக்கு தெரியுதுங்கிறாங்க பாக்கியம்.
அம்மா
அவன் பேச்சை கேட்டாலே எனக்கு கடுப்பாகுதுங்கிறாங்க முத்துப்பாண்டி. ஏய் காரணத்தோட தான் அவன் இந்த மாதிரி செஞ்சிருக்கான்னு சொல்றாங்க பாக்கியம்.
இப்போ
பாரு நீயும் இவ்வளவு நல்லபடியா பேசிக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
யாரு?
நானா இவ கூடவா? அம்மா நான் சும்மா பேச்சுக்காக அவகிட்ட பேசிட்டு இருக்கிறமாங்கிறாங்க முத்துப்பாண்டி.
அதெல்லாம் எங்களுக்கு
எனக்கு தெரியும், நீங்க ஒன்றும் கவனிக்க சொல்லியெல்லாம் நாங்க கவனிக்க வேண்டாம், நன்றி வணக்கம்னு சொல்லிட்டு எஸ்கே இங்கிருந்து போயிடுறாங்க.
ஆமா
இது என்ன பைத்தியமா, எப்ப பார்த்தாலும் சிரிச்சுட்டே இருக்கிறாளே, இப்போ ஒரு அரக்கு இருக்குமாவா? சண்முக வீட்டுல எல்லாரும் சாப்பிடலான்னு சுத்தி உட்காந்துருக்காங்க. பரணி தான் எல்லா தட்டுலையும் போட்டு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சண்முகம் மட்டும் அப்படியே விரும்பி பிடிச்ச மாதிரி உட்காந்துருக்காரு. பரணிக்கு ஃபோன் வருது. ஃபோன் எடுத்ததுமே ஏழை எஸ்கே உனக்கு எத்தனை மட்டும் ஃபோன் பண்றது, ஏன் ஃபோன் பண்ண எடுக்க மாட்டியான்னு கேட்குறாங்க. ஏ இருடி பரணி பேசாத, அம்பிட்டு பேர்த்துக்கும் ஆக்கி போடணும், அத்தையை பார்த்துக்கணும், வீடு பெருக்கி கூட்டி தள்ளி எல்லா வேலையும் பார்க்கணும்ல, அம்பிட்டு வேலை ஃபோனை பார்க்கறக்கே நேரம் இல்லைங்கிறாங்க.
ஆம் காலையிலேருந்து சரி சரி எஸ்கே
அம்மா எப்படி இருக்காங்கன்னு கேட்குறாங்க. இரு அவங்க தான் ஃபோன் போட சொன்னாங்க, இரு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஃபோனை பாக்கியத்துக்கிட்டு கொடுக்குறாங்க. ஏலே பரணி ஃபோன் போட்டால் எனக்கு நீ போடக்கூடாதா? நீ எசுக்கிக்கு ஃபோன் பண்ணியிருக்க, எசுக்கி காலையிலேருந்து பம்பரமா அத்தனை வேலை அம்பிட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு அவ சுற்றிட்டு கிடக்குறா. சரிம்மா அதை விட இப்போ உனக்கு எப்படி இருக்கு, வயிற்றுக்குள்ள ஏதாவது வலி இருக்கான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லடி, தையல் போட்ட இடத்துல மட்டும் பொறு பொறுன்னு வலிக்கிற மாதிரி இருக்குங்கிறாங்க.
பரணி
அம்மா சொரிஞ்சிடாத, நகம் பட்டதுன்னா புண்ணே மாதிரி தப்பி தவறி கூட எழுந்து போயிடாத, கவனமா தானே இருக்கிறேன்னு கேட்குறாங்க பரணி.
அதே பரணி
பாத்ரூம் போறதுனா கூட எஸ்கி தான் ஓடி வந்து என்னை கைதாங்களா கூட்டிட்டு போறா.
அம்மா
உனக்கு வலிக்குதாங்கிறாங்க. ஆமாண்டி அப்பப்போ சுரீர்னு வலிக்குதுங்கிறாங்க. ஆமா கத்தி அந்த அளவுக்கு ஆழமா போயிருக்குதுல்ல, வயிற்றுக்குள்ளேயும் அந்த அளவுக்கு டேமேஜ் ஆயிருக்கு, அதனாலதான் அந்த வலி.
அது
மாத்திரையெல்லாம் நீ ஒழுங்கா போட்டுக்கிறியான்னு கேட்குறாங்க. எஸ்கே இருக்கும்போது மாத்திரையெல்லாம் நான் சாப்பிடாம விடுவேனா, அவ பார்த்து கவனிச்சு கொடுத்துட்றாங்கிறாங்க.
ஆமா
ஆமா நாளைக்கு நான் கோர்ட்டுக்கு போய் சாட்சி சொல்லணுமாமேன்னு கேட்குறாங்க பாக்கியம். ஆட்டோவிலேயே போகணும்னு கேட்குறாங்க பாக்கியம். ஆட்டோவிலெல்லாம் போக வேண்டாம், அப்பா கார் தரலைன்னா சொல்லு, நான் டாக்ஸி அனுப்பி வைக்கிறேன்னு சொல்றாங்க பரணி. சரிம்மா நான் போனை வச்சிடுறேன்னு பரணி போனை வச்சதுக்கு அப்புறமா வைகுண்டம் கேட்குறாங்க. என்ன பாக்கியம் நாளைக்கு வெளியில போறாளா, டாக்ஸி அது இதுன்னு பேசுறீங்களே என்னன்னு கேட்குறாங்க வைகுண்டம்.
ஆமா
ஆமா நாளைக்கு அம்மா கோர்ட்ல சாட்சி சொல்ல போறாங்க, யார் குத்துனாங்க, எதுக்கு குத்துனாங்க, எப்படி குத்துனாங்கன்னு அம்மா போய் சாட்சி சொல்லியாகணுங்கிறாங்க பரணி.
அம்மா
சாட்சி சொல்றதை யாராலும் தடுக்க முடியாதுன்னு பரணி சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் ஒரு வக்கீல் வராங்க. சண்முகம் தான் கத்தியால குத்துனான்னு பாக்கி அம்மா சொல்லிட்டாங்கன்னா சண்முகத்துக்கு கொடுக்க போற தண்டனையை யாராலும் தடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க. நீ கோர்ட்டுக்கு வந்து வக்கீல் சொன்ன மாதிரியே நீ சாட்சி சொல்லிடு, கோர்ட்டுக்கு போங்கிறாங்க சவுந்தரபாண்டி. சவுந்தரபாண்டிக்கு உண்மையான மனைவியா பாக்கியம் வாழ்ந்தாலும் சண்முகத்தை பெறாத பிள்ளையா பாக்கியம் பார்த்தாலும் தான் பெத்த பிள்ளைய விட மேலா பார்த்துட்டு இருக்கிறாங்க சண்முகத்தை. சண்முகத்தை பேர்ல எந்த ஒரு குற்றம் இல்லைன்னு கோர்ட்டே திரும்பி பார்க்குற அளவுக்கு சண்முகத்தை உயர்த்தி பேசிட்டு வர போறாங்க பாக்கியம். என்ன நடக்குதுன்னு பார்க்க.